தென்னிந்தியாவின் நம்பர் 1 பிராண்டான KAG டைல்ஸின் டைல்ஸ் எக்ஸ்போ சென்னையில் நடைபெறவுள்ளது. சென்னை திருவேற்காட்டில் உள்ள KAG tiles experience சென்டரில் அந்நிறுவனத்தின் டைல்ஸ் எக்ஸ்போ மார்ச் 15 முதல் 17 வரை நடைபெறவுள்ளது. இந்த பிராண்ட் எக்ஸ்போ காலை 9 மணி முதல் இரவு 9 மணி வரை நடைபெறும் என நிறுவனத்தின் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த எக்ஸ்போவில் floor tiles, wall tiles, staircase tiles, parking tiles உள்ளிட்ட 2500க்கும் மேற்பட்ட KAG டைல்ஸின் தயாரிப்புகள் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. இந்த எக்ஸ்போவில் கட்டுமானம் குறித்து வாடிக்கையாளர்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களும் டைல்ஸ் குறித்த விளக்கங்களும் தெரிவிக்கப்பட உள்ளன. மேலும் KAG டைல்ஸின் முக்கிய திட்டங்கள், தயாரிப்புகள் குறித்து கட்டிட பொறியாளர்கள், கட்டிட ஒப்பந்ததாரர்கள் தெரிந்து கொள்ள எக்ஸ்போவில் கலந்து கொள்ள நிறுவனத்தின் சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.